ஓசூர் அருகே கனமழையால் நர்சரி தோட்டங்கள் சேதம், லட்சக்கணக்கில் இழப்பு, அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நேற்று இரவு பெய்த கனமழையால் விவசாய பயிர்கள் நர்சரி தோட்டங்கள் சேதமடைந்துள்ளது. இதற்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓசூர் அருகே பேரண்டப்பள்ளி பகுதியில் கௌதம் என்ற பட்டதாரி வாலிபர் முள்ளில்லா மூங்கில் செடி வளர்ப்பு தோட்டத்தை சுமார் 2 ஏக்கர் நிலத்தை குத்தகை எடுத்து பராமரித்து வருகிறார். தமிழகம் மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் செடிகளை ஏற்றுமதி செய்து வருகிறார். நேற்று இரவு பெய்த கனமழையால் இவருடைய தோட்டத்திற்குள் புகுந்த மழைநீர் லட்சம் கணக்கான நாற்றங்களால் செடிகளை ட்ரேவுடன் அடித்துச் சென்றுள்ளது. அடித்து செல்லப்பட்ட செடிகள் ஆங்காங்கே சாலைகளிலும் அருகே உள்ள ஏரிகளிலும் சிதறி கிடக்கிறது. இதனால் வாலிபருக்கு கோடிக்கணக்கில் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் அருகிலேயே STR எனப்படும் தேசிய நெடுஞ்சாலை புதியதாக போடப்பட்டு வருகிறது. நெடுஞ்சாலை பணியை அதிகாரிகள் முறையாக போடாமல் மழைநீர் செல்லும் பாதையை அடைத்ததால் விவசாய தோட்டத்தில் புகுந்து விவசாயம் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் குற்றச்சாட்டுகின்றனர். அதேபோல் சர்வீஸ் சாலையும் அமைக்கப்படாததால் தங்களுடைய தோட்டத்திற்கும் செல்ல முடியாமல் பல கிலோமீட்டர் சுற்றி வரக்கூடிய அவல நிலையும் உள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து அதிகாரியிடம் பல முறை கோரிக்கை விடுத்தும் கண்டு கொள்ளாமல் தங்களுடைய பணிகளை மட்டுமே செய்து வருகின்றனர். இதனால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளதாக வேதனையுடன் தெரிவித்தனர். எனவே மாவட்ட நிர்வாகம் நேரில் ஆய்வு மேற்கொண்டு புதிய பாதை அமைத்து தர வேண்டும், மழைநீர் செல்லும் கால்வாயை முறைப்படுத்த வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.